மன்னார் நகர பிரதேச செயலாளர் பிரிவில் கடமையாற்றுகின்ற கிராம அலுவலர்கள் இன்று செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி முதல் அடையாள பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்ட நிலையில் இன்று முதல் மறு அறிவித்தல் வரை சுகயீன விடுமுறை போராட்டத்தில் குதித்துள்ளனர். நேற்று திங்கட்கிழமை காலை மன்னார் நகர பிரதேச செயலகத்தில் புதுக்குடியிருப்பு கிராம அலுவலர் தமது அரச கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது பிரதேச செயலகத்திற்குள் நுழைந்த கும்பல் குறித்த பெண் கிராம அலுவலரை தாக்க முற்பட்டதோடு அவரை தகாத வார்த்தைகளால் பேசி அவரது கடமைக்கு இடையூறு ஏற்படுத்தியுள்ளனர். மேலும் அவர் ஒரு பெண் கிராம அலுவலர் என்பதால் அவரது கௌரவத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளனர். குறித்த சம்பவத்திற்கு கிராம அலுவலர்கள் மற்றும் மன்னார் நகர பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் கண்டித்ததோடு கவன ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். மன்னார் நகர பிரதேச செயலகத்திற்கு முன்னால் கூடி கருப்பு பட்டி அணிந்து பதாதைகளை ஏந்தியவாறு தாக்க முற்பட்ட நபர்களை கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்ப்பை தெரிவித்தனர். மேலும் நாட்டில் ஏற்பட்ட புயல் மற்றும் வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பணிகள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் நிவாரணங்களை வழங்குமாறு அச்சுறுத்தி வருகின்றனர். அத்துடன் இச்சம்பவம் தொடர்பாக தமக்கு உரிய தீர்வு கிடைக்கும் வரையில் இன்று முதல் தொடர் சுகயீன விடுமுறை போராட்டத்தை முன்னெடுப்பதாக ஸ்ரீலங்கா ஐக்கிய கிராம அலுவலகர் சங்கத்தின் மன்னார் நகர பிரதேச கிளையின் தலைவர் கமலேஸ்வரன் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார்.
நகர் பிரதேச செயலகத்தினுடைய ஏனைய உத்தியோகத்தர்கள் இன்று இந்த நடக்கின்ற கிராம சேவையாளருடைய கவனஈர்ப்பு போராட்டத்திலே நாங்களும் ஒரு பங்காளர்களாக கலந்து கொண்டு இந்த போராட்டத்திற்கு வலுச்சேர்க்கும் முகமாக நாங்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வகையிலே கிராம சேவையாளர்கள் மிகவும் உண்மையாக கிராம மட்டங்களிலே தங்களுடைய நேரங்களை காலங்களை பார்க்காமல் மிகவும் வினத்திறனாகவும் அவருடைய செயற்பாடுகளை மிக அருமையாகவும் மக்களுக்காக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களாகிய சிலர் தங்களுடைய விடயங்களிலே மிகவும் அவதானமாகவும் சிந்தனையோடும் கரசனையோடும் செயற்பட வேண்டும் என்பதே எங்களுடைய பிரதான கோரிக்கை. உங்களுக்கு தெரியும், தும்மினால் கூட பிரதேச செயலகத்தினை நாடக்கூடிய மக்களைத்தான் நாங்கள் அதிகமாக காண்கின்றோம். மக்களுக்காகத்தான் பிரதேச செயலம் இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய கடமை பொறுப்பு எங்களுக்கு வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த எல்லைக்கோட்டின் அடிப்படையிலே தான் எங்களுடைய கடமைகளையும் எங்களுடைய பொறுப்புகளையும் நிறைவேற்ற முடியுமே ஒழிய எங்களுடைய சொந்த புத்தியிலிருந்தோ அல்லது சொந்த நிதியிலிருந்தோ நாங்கள் செலவு செய்ய முடியாது. எனவே பொதுமக்களாகிய நீங்கள் அந்த விடயங்களை தயவு செய்து கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே வேளை தினங்களும் இங்கே வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. எந்த நாட்களிலுமே பொதுமக்கள் இந்த அலுவலகங்களை நாடுவது நாங்கள் மிகவும் எங்களுடைய பணிகளை செய்வதில் பெரிய இடர்பாடு காணப்படுகிறது. எனவே பொதும பொதுமக்களாக மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட
கிராம அலுவலர்கள் கிராம அலுவலர்கள் என்றால் நாங்களும் மனிதர்கள் தான். இயற்கை அனர்த்தமோ வெள்ளமோ புயலோ காற்றோ ஏனைய மனிதர்களுக்கு எவ்வாறு உணர்வுகளை ஏற்படுத்துமோ அதே அளவு கிராம அலுவலர்களுக்கும் ஏற்படுத்தும். இருந்தாலும் கூட நாங்கள் ஒப்பந்தம் செய்யப்பட்ட எங்கள் பணியின் பணியின் கடமைகள் கருதி நாங்கள் அந்த மழையிலும் வெயிலிலும் குளிரிலும் நேரங்கள் பார்க்காத இரவிரவாக மக்களுக்கு மக்களோடு மக்களாக இருந்து நாங்கள் எங்கள் கடமைகளை ஆற்றி வருகின்றோம். இடம்பெயர்ந்த மக்களை முகாம்களில் வைத்து மூன்று வேளை உணவு அளிப்பது, இடம்பெயராமல் கஷ்டப்படுகிற மக்களை உரிய இடங்களுக்கு கொண்டு செல்வது, அரசுக்கு நேரத்துக்கு நேரம் தகவல்களை அனுப்புவது, இன்னொரு என்ன நிவாரண பணிகள் ஈடுபடுவது எல்லாம் நாங்கள் இந்த அனர்த்த நேரங்களிலே எங்கள் குடும்பங்களை எங்கள் பிள்ளைகளை விட்டு எங்கள் கடமையின் தன்மை உணர்ந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அரச சுற்று நிருபத்திற்கு எதிராக பாதிக்கப்பட்ட பாதிக்கப்படாத எல்லா மக்களும் அதே நிவாரணத்தை கேட்டு எங்களுக்கு பல்வேறு அழுத்தங்களை நாளாந்தம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பல மேடைகளிலே சொல்லப்படுகின்ற கருத்துக்கள் எல்லோருக்கும் பொதுவான கருத்துக்கள் அல்ல. அது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செல்ல சென்று அடையக்கூடிய அந்த கருத்துக்களை எல்லா மக்களும் எங்களுக்கும் வேண்டும் வேண்டும் என்று சொல்லி அரச சுற்று நிருபத்துக்கு எதிராக எங்களை செயற்பட எங்களை வற்புறுத்துகின்றனர், மன அழுத்தங்களை எங்களுக்கு ஏற்படுத்துகின்றனர். நிலையிலே மிகவும் அணு மன அழுத்த அழுத்தம் அடைந்த நிலையிலே நாங்கள் செய்வதறியாத நிற்கிறோம். அரச சுற்று சுற்று நிருபங்கள் வெளியிடப்படும் பொழுது நாங்கள் அதை விட்டு சற்றேனும் நகர முடியாது. ஆனால் பொதுமக்கள் பொதுமக்கள் அதை புரிந்து கொள்வார்கள் இல்லை. நான் இதிலே ஒரு ஒன்றை சொல்ல வேண்டும். மக்களுடைய எல்லா மக்களும் இல்லை, சில மக்களுடைய கருத்து எப்படி என்று சொன்னால், ஊழல் இல்லா ஊழல் இல்லாத அரசாங்கம் வேண்டும், ஊழல் இல்லாத தலைவர்கள் வேண்டும், ஊழல் இல்லாத அதிகாரிகள் வேண்டும். ஆனால் மக்களாகிய நாங்கள் ஊழலாகத்தான் இருப்போம். அந்த அந்த சுற்று நிருபத்தின் படி அல்லாமல் எங்களுக்கு எல்லோருக்கும் உதவிகளை தாவென்று கேட்டால் எங்களுடைய காசு அல்ல கொடுப்பதற்கு. நாளை நாங்கள் அதை தவறுதலாக கொடுத்து விட்டால் அரச கணக்காய்வு எங்கள் மீது தான் சட்ட நடவடிக்கை எடுப்பார்கள். ஆகவே மன மிகவும் வேதனைய வேதனையோடும் மிகவும் மன அழுத்தத்தோடும் பணி.
பிரதேச செயலகத்தில் வேலை செய்கின்ற கிராம உத்தியோகத்தர்கள், அலுவலக அலுவலர்கள் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றோம். நேற்றைய தினம் பன்னிரண்டு பத்து மணி அளவிலே புதுக்குடியிருப்பு கிராம உத்தியோகத்தர் பிரதேச செயலகத்துக்குள்ளே அவருடைய அரச கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது, அவருடைய உத்தியோக சீருடையில் அவருடைய அரச கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது பிரதேச செயலகத்துக்குள் நுழைந்த கும்பல் ஒன்று கிராம உத்தியோகத்தரை தாக்க முற்பட்டதோடு அவரை தகாத வார்த்தைகளால், தூசண வார்த்தைகளால் ஏசி அவருடைய கடமைக்கு இடையூறு விளைவித்ததோடு அவருடைய கௌரவத்துக்கும், அவர் பெண் கிராம அலுவலர் என்று சொன்னால் அவருடைய கௌரவத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொண்டனர். இவ்விடயத்தை கிராம அலுவலர்களும் மன்னார் பிரதேச செயல் செயலக அலுவலர்களும் மிகவும் வன்மையாக கண்டிப்பதோடு இந்த சம் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, கிராம உத்தியோகத்தர்கள் தொடர்ச்சியாக இந்த வெள்ள நிவாரண பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வேளையில் தொடர்ச்சியான பல்வேறு அழுத்தங்களுக்கு உட்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே கிராம அவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நான் ஸ்ரீலங்கா ஐக்கிய கிராம அலுவலர் சங்கத்தின் மன்னார் நகர பிரதேச கிளையினுடைய தலைவர். நேற்றைய தினம் கிராம உத்தியோகத்திற்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கையை கண்டித்து மன்னார் நகர பிரதேச செயலக கிராம உத்தியோகத்தர் அனைவரும் இன்று சுகை இன்று முதல் சுகையின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபடுகின்றார்கள். எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் இதை மாவட்ட ரீதியாக விஸ்தரிப்பது தொடர்பாக நாங்கள் பரிசீலிக்க இருக்கின்றோம். எனவே எங்களுடைய